மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ். 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
பெண்கள் தொழில்முறை இணைப்பு என்ற அமைப்பின் சார்பில் மதுரையில் ஆண்கள் தின விழா நடக்கிறது. இந்த ஆண்கள் தின நிகழ்வில் பெண்கள் அமைப்பு சார்பில் திரைப்பட நடிகர் ராமராஜன், மதுரை காந்தி மியூசியத்தின் முன்னாள் செயலாளர் லட்சுமி காந்தன் பாரதி உள்ளிட்ட ஆண்களுக்கு விருதுகள் வழங்கப்பட உள்ளதாக பெண்கள் தொழில்முறை இணைப்பு பெண்கள் அமைப்பினர் பேட்டி. இதுகுறித்து அந்த அமைப்பின் நிறுவனர் ரேணுகா கௌரிசங்கர், உறுப்பினர்கள் ரம்யா ஆனந்த், நிவேதிதா ரவிச்சந்திரன் உள்ளிட்டோர் நிருபர்களிடம் கூறியதாவது. Madurai Diary செய்திகளுக்காக எஸ் ஜாகிர்.
என் பேர் ரேணுகா கௌரிசங்கர். எங்களோட அமைப்பு பேர் வந்து உமன் ப்ரொஃபஷனல் கனெக்ட். இந்த அமைப்பு வந்து 2019ல மதுரையில தொடங்கினோம். ஸோ இந்த அமைப்போட முழு நோக்கம் என்ன அப்படின்னா, நம்ம வந்து முற்றிலும் ஒரு பெண் தொழிலுக்கு வரணும் அப்படின்னா அதுக்கான கம்ப்ளீட்டா ஒரு ஓவரால் சப்போர்ட் கொடுக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் இருந்துச்சு. அதை எடுத்து தான் நாங்க வந்து 2019ல மதுரையில ஸ்டார்ட் பண்ணோம். அது நல்லாவே வரவேற்பு நடந்துச்சு, பிஸ்னஸும் நல்லாவே எடுத்தோம். ஸோ அது யோசிச்சுட்டே இருக்கும் போது தான் சரி நம்ம ஏதாவது ஒண்ணு பண்ணணும் இந்த சொசைட்டிக்கு அப்படின்னு யோசிக்கும் போது தான் ஆண்கள் தினம் கொண்டாடலாம் அப்படின்னு. பேசிக்கா பாத்தீங்கன்னா நான் ஒரு ஹெச்ஆர், நான் வந்து பேங்கிங்ல ஹெச்ஆரா இருந்திருக்கேன். அப்போ பாத்தீங்கன்னா என்னோட பேங்க்ல வந்து மென்ஸ் டே எல்லாம் நிறைய செலிப்ரேட் பண்ணிருக்கோம். அதை வச்சு நான் வந்து என் பெண்கள் அமைப்புல சொன்னேன், இந்த மாதிரி ஆண்கள் தினம் கொண்டாடலாம் பெண்கள் அமைப்பு அப்படின்னு. அப்ப கேட்டாங்க என்ன நோக்கத்துல நம்ம கொண்டாடலாம் அப்படின்னப்ப, it just to celebrate, ஆண்கள் பெண்கள் இணைந்துதான் ஒரு உலகம் உருவாகுது. ஸோ அதுக்கு நம்ம செலிப்ரேட் பண்ணுவோம் அப்படின்னு சொன்னப்ப என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சப்பதான் டிசர்விங் மென்னை கூப்பிட்டு ஹானர் பண்ணுவோம், ரெக்கக்னைஸ் பண்ணுவோம். அப்படி ஆரம்பிச்சதுதான் இந்த ஆண்கள் தினம் கொண்டாடணும். அதுக்கப்புறம் எங்களோட ஃபோரம் வளர்ந்து இப்ப சென்னையில 3 சாப்டர் இருக்கு, பெங்களூர்ல 2 சாப்டர், கோயம்புத்தூர்ல 2 சாப்டர், திருச்சி, பாண்டிச்சேரி, இந்த மாதிரி எக்ஸ்டெண்ட் ஆயிட்டே நாங்க போயிட்டு இருக்கோம். ஸோ எங்களோட அமைப்புல பெண்களுக்கான கம்ப்ளீட் சப்போர்ட், ஹாலிஸ்டிக் சப்போர்ட் வந்து நாங்க கொடுத்துட்டு இருக்கோம். நன்றி.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.